Friends எல்லோருக்கும் ஹேப்பி நியூ இயர். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா siva textiles தான் இன்றைக்கி சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷனாக உங்களுக்கு ரெடிமேட் கலெக்ஷனாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மேலே வாளி தொங்க விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஒரு சுடிதார் மெட்டீரியல் எடுத்திங்கன்னா ஒரு வாளி ஃப்ரீயாக கிஃப்ட் கொடுக்குறாங்க. இதில் மெட்டீரியல்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா குவாலிட்டிலையுமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. நெக்குக்கெல்லாம் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் பியூர் காட்டன் மெட்டீரியலில் நல்லா அழகாக அழகாக கொடுத்துருந்தாங்க. நூற்றி எண்பது ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறைய இருக்குது. ஒவ்வொரு மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூ கிளாத்தில் அழகாக கொடுத்துருந்தாங்க. அதில் ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே நல்லா டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. டிஷ்யூ மெட்டீரியலே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்திருக்கு. இந்த ரெண்டு தொட்டி நிறையா பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு இந்த இதில் எந்த நீங்கள் மெட்டீரியல் எடுத்தீங்கனாலும் ஒரு வாளி கிஃப்டாக கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பில் அமௌண்ட் வந்து நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எவ்வளோ அமௌண்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிஃப்டெல்லாம் நிறையா இருக்குது. இப்போ அந்த தொட்டி பார்த்தோம் பார்த்தீங்களா. இது வந்து நல்ல ஒரு பியூர் காட்டனில் இந்த க்ரீன் கலரில் ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. பிளைன் க்ரீனில் உங்களுக்கு ஃபேண்ட்டும் வரும், ஷாலும் வரும். இந்த மெரூன் கலரில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் மெட்டீரியல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒம்பது டிஸ்கவுண்ட் போக. இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் மெட்டீரியலு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இந்த மெரூனு பிங்க்கு கிரே கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து நல்ல ஒரு பேபி பிங்க்கில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து லேவண்டர் கலரில் வந்திருக்கு. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய கலராக நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இந்த ஆஃபர் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன் நிறைய இருக்குது. பிராண்டட் ஐட்டம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தாலே செகண்ட் ஃப்ளோரில் தான் பார்த்துட்ருக்கோம்.
இந்த பிங்க் கலர் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரேட்டில் கொடுத்துருக்காங்க டிஸ்கவுண்ட் போக. இந்த எல்லோ கலரும் நூற்றி தொண்ணூத்தொம்பது. இந்த கிரே கலர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் மெட்டீரியல் இரநூத்தி நாற்பது. அதுலேயே உங்களுக்கு நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஒர்க் வச்சும் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் வந்து உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியலில் வந்திருக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. இந்த ப்ளூ கலரில் கேட்லாக்கில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் டிசைன் உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது.
இந்த க்ரீன் கலர் இரநூத்தி எண்பது. இப்போ பார்க்குறது எல்லாமே நைட்டி தான் பார்த்துட்ருக்கோம். நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபாலேருந்தே கலெக்ஷன் நிறைய இருந்தது. இதில் நெக் டிசைன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு போட் நெக்லேயும் கொடுத்துருக்காங்க, நார்மலாக எலாஸ்டிக் மாடல்லையும் கொடுத்துருக்காங்க, பா நெக்லேயும் கொடுத்துருக்காங்க. இது குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் மெட்டீரியலு. சைஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா சைஸுமே இருக்குது. நூற்றி தொண்ணூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அந்த ரேட்லெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருந்தது. இந்த க்ரீன் கலர் லைன் டிசைன் மாதிரி போகுது பார்த்தீங்களா, இந்த நைட்டியோட ரேட்டு நூற்றி அறுபது. இந்த க்ரீன் கலர் பாந்தினி டிசைன் வந்திருக்கு நூற்றி எண்பது. இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே தேர்ட் ஃப்ளோரில் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் legging pant, palazzo pant collection எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு readymade கலெக்ஷன் இருக்குது. இந்த ரெட் கலர் பேண்ட்டோட ரேட்டு நூற்றி அறுபத்தி ஒன்று.
இது எல்லாமே லெக்கிங் ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. நூற்றி இருபத்தொம்போது இது ஒரு ரேட்டு. இதுலேயும் கலர்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா கலருமே எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு குட்டீஸ் பட்டு பாவாடை கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் பட்டு பாவாடை ரெடிமேட் பாவாடை நிறைய கலெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. ரேட் ரொம்ப கம்மியில் இருந்தது. நானூறுரூவாலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த பட்டு பாவாடை உங்களுக்கு பாவாடையும் சட்டையும் செட்டோடு அப்படியே உங்களுக்கு நானூறுரூவாவில் அந்த கலெக்ஷன் நிறைய இருந்தது. இந்த எல்லோ கலர் உங்களுக்கு டாப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் பாவாடை வந்துருக்கு பார்த்தீங்களா? இது ஒரு ரேட்டு நானூற்றி இருபத்தொன்று. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நானூறுரூவாலேருந்து கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த சைஸ் பெரிய சைஸ் போக போக உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனில் பர்பிள் கலரில் உங்களுக்கு பாவாடை வந்திருக்கு. எழுநூற்றி ஐம்பது. முன்னாடி இந்த பாவாடைக்குள்ள சட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்கு டிசைன் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. எல்லா சட்டைக்குமே ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு மாடல் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இதில் ஒர்க்கு வேறு வச்சு கொடுத்துருந்தாங்க.